Kumaran K P Astrology channel தங்களை அன்புடன் வரவேற்கின்றது. என்னை படைத்த இறைவன் முருகனை வணங்கி, என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையரை வணங்கி, எனக்கு இந்த ஜோதிட ஞானத்தை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்கி, என்னை பின்தொடர்ந்து படித்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரர்கள், சகோதரிகள், தாய்மார்கள், தந்தைமார்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாங்க எல்லாரும் உற்சாகமான மனதுடன் இந்த ஜோதிட பாடத்தை படிக்கலாம் வாங்க. இன்னைக்கு நான் போடக்கூடிய video one twenty two hundred and twenty two. இன்னைக்கு நான் போடக்கூடிய video hundred and twenty two வாஸ்து twelve வாஸ்து twelve. இன்றைக்கி என்ன பாடத்தை சொல்லிக் கொடுக்க வந்திருக்கேன்னு சொன்னால், நம் வீட்டில் தென்கிழக்கு பகுதியில் என்ன செய்யக்கூடாது? நம் வீட்டில் தென்கிழக்கு பகுதியில் என்ன செய்யக்கூடாது? நம்ம ஒரு ரெக்டாங்கிளோ இல்லை ஸ்கொயராகவோ இருக்க ஒரு மனையை பார்த்து நம்ம வீடு கட்டிடுறோம். வீட்டை சுற்றி கொஞ்சம் இடம் விட்டு காம்பவுண்ட் வால் போட்டுடுறோம் இல்லைங்களா? இப்போ தென்கிழக்கு பகுதியில் வாங்க, நம்ம பில்டிங்க்கு வெளில காம்பவுண்ட் வால்குள்ளே நம்ம வீட்டுக்குள்ளேயே தென்கிழக்கு பகுதியில் என்னெல்லாம் நம்ம செய்யக்கூடாதுன்றதை பார்க்கலாம் வாங்க. தென்கிழக்கு பகுதியில் என்ன செய்யக்கூடாது அப்படின்னா, ஃபஸ்ட்டு தென்கிழக்கு பகுதியில் போர் போடக்கூடாது. மோட்ரு போடுறாங்க இல்லையா, தென்கிழக்கு பகுதியில் ஆழ்துளை கிணறு போடக்கூடாது. எங்கள் தென்கிழக்கு பகுதியில் ஆழ்துளை கிணறு போடக்கூடாது. First point. Second point, தென்கிழக்கு பகுதியில் குடிநீர் சேமிப்பு தொட்டி, வாட்டர் டேங்க், கீழ்நிலை தொட்டி கட்டுவாங்க இல்லையா, அது கட்டக்கூடாது. வாட்டர் டேங்க்கு அதாவது ஸ்டம்ப், குடிக்கிற தண்ணியை சேமித்து வைக்கிற கீழ்நிலை தொட்டியை கட்டக்கூடாது, சரிங்களா? அதுக்கு அடுத்தது கழிவுநீர் தொட்டி. மூணாவது பாயிண்ட் என்ன? கழிவுநீர் தொட்டி, சிவரேஜ் வாட்டர்ன்றாங்க இல்லையா, அதை தென்கிழக்கு பகுதியில் நம்ம பில்டிங் வெளில காம்பவுண்டுக்குள்ளே நம்ம அந்த தொட்டியை கட்டக்கூடாது. கழிவுநீர் தொட்டியை கட்டக்கூடாது. அப்புறம் நம்ம வீட்டில் நம்ம முதல் மாடியிலையோ இல்லை ரெண்டாவது மாடியிலையோ சில பேர் கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் கட்டிட்டாங்கன்னா செகண்ட் ஃப்ளோரில் தென்கிழக்கு பகுதியில் போயிட்டு மேல்நிலை தொட்டியை வைப்பாங்க. மோட்ரு போட்டால் எல்லா தண்ணியும் மேலே போய் மாடியில் போய் சேர்றதுக்கு.
மேலே தொட்டி வைப்பாங்க, அந்த மேல்நிலை தொட்டி வாட்டர் டேங்க் இருக்கு இல்லையா, அதுவும் தென்கிழக்கு பகுதியில் வைக்கக்கூடாது. நாலு பாயிண்ட்டு புரிஞ்சுதுங்களா? அப்புறம் நம்மளுடைய நான்கு மூலை, நம்ம வீட்டை சுற்றி நான்கு மூலை இருக்கு இல்லையா, வடகிழக்கு, வடமேற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு. இந்த நான்கு மூலையை காட்டிலும் தென்கிழக்கு பகுதியானது அதிக மேடாக இருக்கக்கூடாது. ஆறாவது பாயிண்ட்டு, இந்த நான்கு மூலைகளை காட்டிலும் தென்கிழக்கு பகுதியானது அதிக பள்ளமாகவும் இருக்கக்கூடாது. நல்லா புரிஞ்சுதுங்களா? அதிக மேடாகவும் இருக்கக்கூடாது, நாலு மூலையை காட்டிலும் அதிக பள்ளமாகவும் இருக்கக்கூடாது. புரிஞ்சுதுங்களா? இந்த ஆறு பாயிண்ட்டு தாங்க நம்ம வீட்டில் தென்கிழக்கு பகுதியில் என்ன செய்யக்கூடாதுங்கிறது இந்த முக்கியமான இந்த ஆறு பாயிண்ட்டு தான். எல்லாரும் இந்த ஆறு பாயிண்ட்டை மனசில் நல்லா பதிய வச்சுக்கணும். சரிங்களா? இப்போ எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நான் இன்னும் ஒரு முறை கூட இந்த ஆறு பாயிண்ட்டும் நான் மக்களுக்கு சொல்லிக் கொடுக்க கடமைப்பட்டிருக்கேன். இந்த ஆறு பாயிண்டில் ஃபஸ்ட் பாயிண்ட், தென்கிழக்கு பகுதியில் ஆழ்துணை கிணறு, போர் சொல்கிறோம் இல்லையா, போர் போடக்கூடாது. செகண்டு, குடிக்கிற தண்ணியை சேமித்து வைக்கிற தொட்டி, வாட்டர் டேங்க், கீழ்நிலை தொட்டியை தென்கிழக்கு பகுதியில் அமைக்கக்கூடாது. Third point, sewerage water. Sewerage வாட்டர்னா என்னது? கழிவு நீர் தொட்டியை தென்கிழக்கு பகுதியில் தொட்டி கட்டக்கூடாது. சிவரேஜ் வாட்டர் தென் தென்கிழக்கு பகுதியில் கழிவுநீர் தொட்டி கட்டக்கூடாது. அப்புறம் நீங்கள் கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் கட்டியிருக்கீங்க, ஃபஸ்ட் ஃப்ளோர் மொட்டை மாடினா ஃபஸ்ட் ஃப்ளோர் மொட்டை மாடியில் நம்ம மோட்டரெல்லாம் போட்டால் ஏறுறதுக்கு மேல்நிலை தொட்டி வாட்டர் டேங்க் கட்டக்கூடாது. நீங்கள் கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் கட்டியிருக்கீங்கன்னா அப்புறம் ரெண்டாவது மாடியில் கொண்டு போய் தென்கிழக்கு பகுதியில் வச்சுடுவாங்க, அதுவும் செய்யக்கூடாது. சரிங்களா? தென்கிழக்கு பகுதியில் மேல்நிலை வாட்டர் டேங்க் இருக்கக்கூடாது. அஞ்சாவது பாயிண்ட்டு, நம் வீட்டின் நான்கு மூலைகளை காட்டிலும் தென்கிழக்கு பகுதியில் அதிக மேடு இருத்தல் கூடாது. சிக்ஸ்த்து பாயிண்ட், நம் வீட்டின் நான்கு மூலைகளை காட்டிலும் தென்கிழக்கு பகுதியானது அதிக பள்ளமாக இருக்கக்கூடாது. இந்த ஆறு பாயிண்ட்டு தாங்க உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஆறு பாயிண்ட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை யாருக்கும் பயப்படாமல் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தயவு செய்து போடுங்க. நாங்கள் எங்களுடைய வீட்டு வேலையெல்லாம் விட்டுட்டு மக்களுக்கு நல்லது செய்யணுன்ற நல்ல மனசோட ஆர்வத்தோட உற்சாகமாக வந்து சொல்லி கொடுக்குறோம். நீங்கள் எங்களுக்கு செய்ய வேண்டியது லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ப பட்டனை அழுத்துங்க. உங்களுடைய நல்ல மனசோட உங்களுடைய கமெண்ட் பாக்ஸை தயவுசெய்து கமெண்ட்ஸுங்களை யாருக்கும் பயப்படாமல் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நாங்கள் எடுக்கிற வீடியோலாம் பிடிச்சிருக்குதா, நாங்கள் சொல்கிற கருத்தெல்லாம் நல்ல கருத்தா, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறதா? கண்டிப்பாக பயனுள்ளதாக தான் இருக்குது. நீங்கள் அதை போட்டிங்கன்னா நாங்கள் சந்தோஷப்படுவோம். நாங்களே எங்களை பற்றி சொல்லிக்கிறத விட நீங்கள் இந்த வீடியோவை கேட்டுட்டு எப்படி இருக்குது, உங்கள் மனசுக்கு பிடிச்சிருக்குதா, அதெல்லாம் பயனுள்ளதாக இருக்கா உங்கள் வாழ்க்கைக்குன்றதை நீங்கள் போட்டிங்கன்னா நாங்கள் இன்னும் ஒரு சந்தோஷமாக உற்சாகமாக இன்னும் நிறைய வீடியோக்கள் போட எங்களுக்கு அது உறுதுணையாக இருக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் தயவுசெய்து போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, உங்களுக்கு ரொம்ப பயனுடையதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஆல்ன்ற பெல் பட்டனை அழுத்துங்க. யாருக்குன்னா ஜாதகம் பார்க்கணும்னு சொன்னாலும், ஜாதகம் படிக்கணும்னு சொன்னாலும், வாஸ்து பார்க்கணும்னு சொன்னாலும், வாஸ்து படிக்கணும்னு சொன்னாலும் இந்த செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். ஜோதிட சுடர், ஜோதிட ஆச்சாரியா, ஜோதிட கலையரசி, Astro doctor L Malarvizhi, Chennai. Cell number nine triple four zero three seven three five six. இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். திருப்பியும் என் இன்னொரு முறை என்னுடைய செல் நம்பரை சொல்கிறேன், nine triple four zero three seven three five six, Astro doctor L Malar. இந்த நம்பரில் தொடர்பு கொண்டு ஜாதகத்தை படிச்சுக்கலாம். ஜா ஜாதகத்தை நீங்கள் நல்லா படிச்சுக்கலாம். ஜாதகம் பார்க்கணுன்னாலும் தொடர்பு கொள்ளலாம். வாஸ்து பார்க்கணுன்னாலும் எங்ககிட்ட தொடர்பு கொண்டு உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்கிறோன்னு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் மிகவும் அமைதியாகவும் பொறுமையாகவும் பார்த்து கொண்டிருந்த அனைத்து அன்பு சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். Kumaran kp Astrology என்ற youtube channel ஐ சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இனியும் சப்ஸ்கிரைப் செய்ய இருக்கின்ற அனைத்து அன்பு சகோதரிகளுக்கும் சகோதரர்களுக்கும் தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும்னு சொன்னாலும் வாஸ்து பார்க்கணும்னு சொன்னாலும் ஜாதகம் படிக்கணுன்னாலும் வாஸ்து படிக்கணுன்னாலும் என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொண்டு பயன் பெறுங்கள். ஜோதிட சுடர், ஜோதிட கலையரசி, ஜோதிட ஆச்சாரியா, Astro doctor L Malarvizhi, Chennai. Cell number nine triple four zero three seven three five six. அனைவரும் இறைவன் முருகன் அருள் பெற்று வாழ்க வளமுடன். அன்புடன் முருகன் அடிமை, Astro doctor L Malarvizhi, Chennai. Cell number nine triple four zero three seven three five six. நன்றி, வணக்கம்.